إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது தலைப்பு இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நேரமும் தொழுகைக்கு அவர்கள் வழங்கிய முக்கியத்துவம். அந்த இறுதி நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை வழங்கினார்கள். நாம் இருக்கக்கூடிய இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை பொறுத்தவரையில் ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12 தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்தார்கள். எனவே அந்த தூதருடைய இறுதி நேரத்தில் தொழுகைக்கு அவர்கள் எந்த அளவு ஒரு முக்கியத்துவத்தை வழங்கினார்கள். என் அருமையான சகோதரர்களே, நோயுடைய நிலை என்பது இபாதத்துகள் செய்வதற்கு ஒரு சிரமமான ஒரு நிலை, ஆரோக்கியமான நிலை போன்றல்ல நோயுடைய நிலையில் இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது என்பது. அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையிலே இருக்கிறார்கள். எனவே அந்த சூழலில் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கலாம். புகாரியில 713வது எண்ணிலே இந்த செய்தி இடம்பெறுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள்.
மக்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றிய அந்த செய்தியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அதாவது அஸல்லன் நாஸ், மக்கள் தொழுது விட்டார்களா என்று கேட்குறாங்க. பாருங்க, அதாவது இன்று நமது வாழ்க்கையுடைய நிலையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, எமது வீடுகளில் எமது குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைங்க, ஒரு விருந்துண்டு வைங்க, அல்லது ஒரு வலிமாண்டு வைங்க, இப்படியான சந்தர்ப்பங்களில் தொழுகை யாரும் கண்டுகொள்வது கிடையாது. தொழுகைக்கு ஒரு முக்கியத்துவம் கிடையாது. எல்லாரும் எதில் கவனமாக இருப்பாங்கன்னா அந்த ஃபங்க்ஷனை, அந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் செய்து முடிக்கிறது, இவைகளில் தான் கவனம் எடுப்பாங்களே தவிர தொழுகை விஷயத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா? தொழுகைக்கு அதான் சொல்லப்படும், யாரும் அதானை பொருட்படுத்தாமல் என்ன செய்வாங்க, வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. யாரும் அதை நினைவூட்டுவதற்கு கூட அங்கே யாரும் இல்லை. தொழுகைக்கு போக வேண்டுமே, தொழுகைக்கு செல்வோம் என்று சொல்வதற்கு கூட யாரும் இல்லாத ஒரு நிலைதான் இன்று. தொழுகைக்கு நாங்கள் தொழக்கூடியவர்கள் கூட, தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள் கூட ஏதாவது ஒரு நிகழ்வென்று வந்துவிட்டால் தொழுகையை கண்டுகொள்றது இல்லை. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க, அவ்வளோ வேதனையில் இருக்கிறாங்க. அந்த வேதனையுடைய சந்தர்ப்பத்திலும் நபி அவர்களுடைய கேள்வி எதுவாக இருக்கிறதுன்னு பாருங்க. நபி அவங்க தனது வேதனையை பொருட்படுத்தாம, தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வேதனையை பொருட்படுத்தாமல், முக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் அந்த அனைத்தை விட எது முக்கியமானது? ரப்புடைய கட்டளையை நிறைவேற்றுவது. படைத்த ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமைதான் முதன்மையானது. இதுதான் அடிப்படைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. படைத்த ரப்புக்கு, படைத்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைதான் என்ன, அனைத்தை விட முதன்மையானது. இப்போ நாங்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்றோம் தானே, இப்போ அல்லாஹ் அக்பர் என்ன பொருள்? அல்லாஹ் மிகப்பெரியவன். அப்ப அல்லாஹ் மிகப்பெரியவன் என்றால் அனைத்தை விடவும் தானே. அல்லாஹ் மிகப்பெரிய அர்த்தம், அனைத்தை விடவும் அல்லாஹ் மிகப்பெரியவன் தானே, அதான் அர்த்தம். அதை மனசிலாம். அப்ப நீங்க எடுத்து பாருங்க. அப்ப எனவே படைத்த ரப்புடைய அழைப்பு, படைத்த ரப்புடைய அழைப்பை ஏற்று தொழுகை நிறைவேற்றுவது என்பது எல்லாவற்றை விட அதுதான் முதன்மையானது. உண்மையில் இன்று நாங்கள் அந்த அல்லாஹ் அக்பருக்குரிய அந்த சரியான விளக்கத்தை நாங்கள் கொடுக்கிறோமா? எங்களோட வாழ்க்கையில அது நடைமுறைப்படுத்தப்படுதா? நினைச்சு பாருங்க. இவ்வளவு முக்கியமான ஒரு இபாதத் தொழுகையாக இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளோ ஒரு வருத்தத்தோடு வேதனையோடு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட நபி அவர்களுடைய கேள்வி அசல்லன் நாஸ், மக்கள் தொழுது விட்டார்களா?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நமது வீடுகளில் ஒருவர் என்ன செய்கிறாரு? குடும்ப தலைவராக இருக்கிறாரு, கணவராக இருக்கிறாங்க, மனைவியாக பெண்கள் இருக்கக்கூடிய பெண்கள், தாய்மார்களாக இருக்கக்கூடியவங்க. உண்மையில் இந்த கேள்வியை வீடுகளில் கேட்கப்படுதா பிள்ளைகள்கிட்ட? நீ தொழுதுட்டியா? நீ தொழுகை நிறைவேற்றினாயா? தொழுதாயா? கணவன் மனைவி இடத்துல கேட்குறாரா? மனைவி கணவனிடத்துல கேட்குறாங்களா? பாருங்க, எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் இது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கின்ற போது எப்படி சொல்கிறான்? வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, அவர் தனது குடும்பத்துக்கு தொழுகையை ஏவுவராக இருந்தார். அல்லாஹ் குர்ஆன் நபிக்கு சொல்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தொழுகை ஏவுங்கள். வஸ்தபிர் அலைஹா, அதில் நீங்களும் உறுதியாக இருங்கள், உறுதியாக அதை கடைபிடியுங்கள். பாருங்க, நபிமார்களுக்கு கட்டளை என்ன? குடும்பத்துக்கு தொழுகை நீங்கள் ஏவ வேண்டும். எனவே அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க தனது மனைவியிடம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம், அஸல்லன் நாஸ், மக்கள் தொழுது விட்டார்களா? இப்ப சொல்றாங்க, இல்லை. ஹும் யன்ததிரூனக், அவங்க உங்களை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. நபி அவங்க தான் என்ன செய்யணும்? இமாமத் செய்யணும். அவங்க தானே தலைவர். அவங்க தான் என்ன செய்யணும்? தொழுகைக்குரிய அந்த இமாமத்தை செய்ய வேண்டும். அப்ப ஹும் யன்ததிரூனக், அவர்கள் உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த ஒரு தண்ணி ஒரு தொட்டி மாதிரி உண்டு, அதில் தண்ணீரை ஊற்றுமாறு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவ்வாறு நாம் ஊற்றினோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? குளித்தார்கள். ஆனால் குளித்தவுடன் நபி அவர்களுக்கு என்ன செய்து மயக்கம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த நோயுடைய அந்த வேதனையை பாருங்க, அந்த நோயுடைய வேதனையின் காரணத்தால் நபி அவர்கள் மயக்கமுற்று விடுகிறார்கள். சும்மா அஃபாக்க, பிறகு மயக்கத்திலிருந்து தெளிவு பெறுகிறார்கள். தெளிவுற்றவுடன் முதலாவது கேள்வி ரசூலுல்லாஹ், தனது வேதனையெல்லாம் முறையிடலை. அப்படிதானே ஒரு நோயாளி என்ன செய்வாங்க? தனது வேதனையை தானே முறையிடுவாங்க. தனது வேதனையை இவ்வளோ வலிக்குது வேதனையை தான் சொல்லுவார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் பாருங்க, அவங்க உடனே கேட்குறாங்க திரும்ப, அசல்லன்னாசன் தான் கேட்குறாங்க, மக்கள் தொழுது விட்டார்களா? மக்கள் தொழுது விட்டார்களா? இவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்னு பாருங்க. எனவே திரும்ப சொல்றாங்க, இல்லை, உங்களை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. ஏன்னா இது இஷாவுடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகன்ற காரணத்தால் என்ன செய்யலாம்? தாமதப்படுத்தலாம். இப்போ உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க யார சொல்லலாம். இப்போ மறுபடியும் ரசூலுல்லாஹ் தண்ணீரை ஊற்றச் சொல்கிறார்கள். அப்போ தண்ணீரை ஊற்றப்படுகிறது. நபி அவங்க என்ன செய்கிறாங்க? உட்காருகிறார்கள். உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் குளிக்கிறாங்க. ஆனால் திரும்ப மயக்கமுற்று விடுகிறார்கள். திரும்ப மயக்கமுற்று விடுகிறார்கள். பிறகு என்ன செய்கிறாங்க? மயக்கத்திலிருந்து அவங்க தெளிவுற்றவுடன் கேட்குறாங்க, அசல்லன் நாஸ், மக்கள் தொழுது விட்டார்களா என்பதுதான் கேள்வி. பாருங்க, திரும்ப திரும்ப என்ன அதே கேள்விதான். புரியுதா? அப்போது சொல்றாங்க, இல்லை, உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு திரும்ப தண்ணீரை ஊற்றச் சொல்கிறார்கள். திரும்ப உட்கார்ந்து குளிக்கிறாங்க. திரும்ப மயக்கமுற்று விடுகிறார்கள். மயக்கத்தில் தெளிந்தவுடன் கேட்கக்கூடிய கேள்வி, மக்கள் தொழுது விட்டார்களா? சொல்றாங்க, இல்லை, உங்களை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறாங்க. எனவே இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து மக்கள் மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கிறார்கள். நபி அவர்களுடைய அந்த நோயுடைய அகோரம் நபி அவர்களுக்கு வர முடியவில்லை, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வர முடியவில்லை. அப்போது இதில் ரெண்டு மூணு ரிவாயத்து இருக்கிறது. அதில் ஒரு ரிவாயத்தில் எப்படி வருதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், உங்களுடைய தந்தைக்கு என்ன செய்யுங்க, தொழுவிக்குமாறு சொல்லுங்கள். அப்படி என்று சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, என்ன, எனது தந்தை வந்து நீங்கள் தொழுவிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருப்பாங்கண்டா அவங்களால என்ன செய்ய முடியாது, ஓத முடியாது, அவங்க அழுவார்கள், அவங்க அவ்வளோ வந்து இலகிய உள்ளம் கொண்டவர்கள், அதனால் அவர்களுக்கு தொழுவிக்க முடியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சொல்லுங்கன்ற மாதிரி ஆயிஷா சொல்லும்போது ரசூலுல்லாஹ் திரும்ப திரும்ப அதே அழுத்தி சொன்னாங்க என்பது அந்த செய்தியில் அதில் இன்னும் பல செய்திகளும் வருகிறது. எனவே இப்போ இதில் மற்றொரு ரிவாயத்தில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, ஒருவர் அனுப்பி சொல்கிறாங்க, அதாவது அபூபக்கருக்கு தொழுவிக்குமாறு சொல்லுங்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, உங்களுக்கு தொழுகையை இமாமத் செய்யுமாறு அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளை பிறப்பிக்கிறார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு பார்த்து, உமரே நீங்கள் மக்களுக்கு தொழுவீங்க என்று சொல்கின்ற போது உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அந்த அஹக்கு பிதாலி, அதற்கு மிக தகுதியுடையவர்கள் நீங்கள் தான், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, நபி அவங்க அந்த நோயுற்று அந்த நாட்களில் என்ன செய்கிறாங்க, அவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் மக்களுக்கு தொழுகை நடத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த நோய் வந்து சற்று அவங்களுக்கு குறைகின்ற போது, ஒரு நாள் அப்படி குறைகிறது, நபி அவங்க என்ன செய்கிறாங்க, உடனே தொழுகைக்கு புறப்பட்டு வருகிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உதவிகளோடு அவங்களோட தோள்களில் கையை போட்டவங்களா, அவங்களோட ரசூலோட கால்கள் என்ன செய்யுது, தரையில் அப்படி இழுபடுது. அப்படி ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்கிறாங்க, தொழுகைக்கு வராங்க. அது வந்து லுஹருடைய தொழுகை, லிசாத்தி லுஹர். அப்போ மக்களுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க, தொழுகை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்ற போது அப்போ நபி அவங்க வருவதை பார்த்தவுடன் என்ன செய்கிறாங்க, அவங்க கொஞ்சம் அப்படி பின்னுக்காகிறாங்க. அப்படி என்ன செய்கிறாங்க, பின்னுக்காகின்றாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் வந்து என்ன செய்யாங்க, பின்னுக்கு வராமல் அப்படி தொழுகை தொடர்ந்து நீங்கள் நடத்துங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களோட பக்கத்தில் வந்து உட்கார வைக்கப்படுறாங்க. உட்கார வைக்கப்பட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, தொழுகை நடத்துகிறாங்க. அவங்களுக்கு பின்னால் இருந்து அவங்களோட இருக்கக்கூடிய அபூபக்கர் வந்து என்ன செய்கிறாங்க, பின்னால் உள்ள மக்களுக்கு அந்த சப்தத்தை உயர்த்தி சொல்கிறாங்க. இப்போ மக்கள் யாரை அங்கே பின்பற்றாங்கண்டா அபூபக்கர் பின்பற்றாங்க. ஏன்னா நபி அவங்க உட்கார்ந்து தொழுகிறாங்க. புரியுதா? நபி அவங்க உட்கார்ந்து தொழுகிறார்கள். இந்த இடத்துல இன்னொரு சட்டம் என்ன சொல்றாங்கடா அறிஞர்கள், இப்போ ரசூலுல்லாஹுடைய ஒரு வேற மற்றொரு ஹதீஸ்ல வருகிறது, இமாம் உட்கார்ந்து தொழுதால் நீங்க உட்கார்ந்து தொழுங்கன்னு தான் வந்து ஹதீஸ் சொல்லுது. இமாம் தொழுகை உட்கார்ந்து தொழுவிச்சாருண்டா மௌமுகள் என்ன செய்யக்கூடாது, நின்று தொழக்கூடாது. என்ன செய்யணும், அவங்களும் உட்கார்ந்து தான் தொழ. என்ன ரசூலுல்லாஹ் சொன்னா, இமாம் வந்து பின்பற்றப்படுவதற்கு தான் நியமிக்கப்படுகிறார். மௌமுகள் அவரை பின்பற்ற. இந்த ஹதீஸ் வந்து என்ன சட்டம் எடுக்கிறாங்கண்டா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை எப்படித்தான் ஆரம்பிச்சாங்க, நின்ற நிலையில் தான் தொழுகை ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நபி அவங்க வந்து உட்கார்றாங்க. அப்போ உட்கார்ந்த பிறகு நபி அவங்க இமாமத் செய்கிறாங்க. அவங்கள பின்தொடர்ந்து யாரு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்கள பின்பற்றாங்க. அபூபக்கர் மக்கள் பின்பற்றுகிறார்கள். புரியுது அவங்க சொல்றது? அப்ப எனவே இந்த ஹதீஸை வச்சு எடுக்கக்கூடிய சட்டங்கள் ஒன்று என்ன, தொழுகை வந்து ஆரம்பத்தில் இமாம் நின்ற நிலையில் ஆரம்பிச்சாருன்னு வைங்க, ஆரம்பிச்சு இமாமுக்கு ஏதோ ஒரு சிரமம் வந்து ரெண்டாவது ரக்காத்தில் உட்கார்ந்துட்டாருன்னு வைங்க, இமாமுக்கு ஏதோ ஏற்பட்டு ஏதோ ஒரு வலி ஏற்பட்டு வருத்தம் ஏற்பட்டு அவருக்கு நின்று தொழ முடியல, அவர் என்ன செஞ்சிட்டார், ரெண்டாவது ரக்காத்தில் உட்கார்ந்துட்டார் என்றால் இந்த தொழுகையில மாமூங்கள் உட்காரக்கூடாது, மாமூங்கள் நின்று தான் தொழ வேண்டும். ஏன் இமாம் ஆரம்பிச்ச தொழுகை எப்படிதான், நின்ற நிலையில். இமாம் தொழுகை ஆரம்பத்திலிருந்தே உட்கார்ந்து தொழுவாராக இருந்தால் என்ன செய்யணும், மாமூம்களும் உட்கார்ந்து தொழ வேண்டிய சட்டம். இதுக்கு சொல்ற இந்த ஹதீஸுக்கு சொல்லப்படுற ஒரு விளக்கம். இன்னொரு விளக்கம் என்ன சொல்லப்படுதுண்டா, நபி அவங்க அந்த சொன்ன சட்டம் மாற்றப்பட்டு விட்டது, இதுதான் கடைசியாக நடந்த விஷயம். எனவே அந்த சட்டம் என்ன செய்யப்பட்டு விட்டது, மாற்றப்பட்டு விட்டது. இமாம் உட்கார்ந்து தொழுதாலும் மாமூம்கள் நின்று தொழ வேண்டும் என்ற ஒரு விளக்கத்தையும் அறிஞர்கள் இந்த இடத்துல சொல்லுவாங்க. சரி, அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சல்லாவுடைய குரல் அவங்க மிச்ச சத்தமாக எல்லாம் சொல்ல முடியாத ஒரு நோயில் இருக்கிறாங்க. அபூபக்கர் என்ன செய்வாங்க, பின்னால் அவங்களும் சப்தமாக தக்பீரெல்லாம் சொல்லுவாங்க. அப்ப அதை மக்கள் என்ன செய்வாங்க, பின்பற்றுவார்கள். அப்ப இதற்கான அனுமதியும் இங்க இருக்குது, இதற்கான அனுமதியும் இருக்குது. சில நேரங்கள்ல பெரிய கூட்டமாக தொழக்கூடிய இடங்கள்ல இமாமோட சவுண்ட் பின்னால கேட்காட்டி என்ன செய்யலாம், முஅத்தின் அவரை பின்பற்றக்கூடிய ஒருத்தர் என்ன செய்யலாம், சப்தத்தை உயர்த்தலாம் என்ற அந்த ஒரு சட்டத்தையும் நாம் இதிலே எடுக்கலாம். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த ஹதீஸ்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு கொடுத்த முக்கியத்துவம், தொழுகைக்கு கொடுத்த முக்கியத்துவம் எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஹதீஸ்ல வந்து ரசூலுல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்ட கேள்வி என்ன, சொல்லுங்க, மக்கள் தொழுகையை தொழுது விட்டார்களா, மக்கள் தொழுது விட்டார்களா என்ற கேள்வியை தான் கேட்குறாங்க. அவங்களோட வருத்தத்தை எல்லாம் ரசூலுல்லாஹ் கவனிக்கல. அவங்க எவ்வளோ வேதனையோட வருத்தத்தோடு இருக்கிறாங்க. அந்த வருத்தத்தை எல்லாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, பொருட்படுத்தவே இல்லை. இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு தலைவலி வந்து விட்டாலே என்ன செய்யுது, தொழுகைக்கு தான் பிரச்சனை வருது. பிரச்சனை எங்கே வருது? எங்களுக்கு ஒரு இபாதத்துக்கு தான் முதலாவது அடி உழுது. ஏதாவது சில நேரம் பார்த்தீங்கன்னா என்ன அவர் என்ன ஃபஜ்ருக்கு எழவில்லையா, இல்லை அவர் லேட்டாக தூங்கினார், என்ன லேட்டாக தூங்கின அனுமதியா? சிலவங்க என்ன அவர் லேட்டாக தூங்கினார், லேட்டாக தூங்கினா அவருக்கு அனுமதி இருக்குதா ஃபஜ்ரை விடுறதுக்கு? இல்லை. எனவே இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு என்றோ ஒரு விஷயம் வந்தாலும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அது பாதிப்பு எங்கே வருதுன்னா தொழுகை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் தொழுகை எவ்வளோ முக்கியமான ஒரு இபாதத்தாக இருந்தது. தொழுகை எவ்வளோ அப்போ அந்த ஒரு மரண நிலையில வேதனையில கூட ரசூலுல்லாஹ் இரண்டு பேருடைய தோள்களை கைகளை போட்டுக்கொண்டு கால்கள் தரையில் இழுபட தொழுகைக்கு வாராங்கண்டா. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ சட்டத்திட்டங்களை சொல்லியிருக்கிறாங்க. தொழுகைக்கு இப்படி வர முடியாத என்ன செய்யலாம், வீட்டில் தொழுவதற்கான அனுமதி இருக்கிறது. அப்படியெல்லாம் இருந்தும் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, அதை எப்படியான ஒரு முன்மாதிரி உம்மத்துக்கு கொடுக்குறாங்க, எப்படியான ஒரு உயர்ந்த முன்மாதிரியை சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க. அவ்வளோ அந்த வேதனையிலும் ஜமாத்து தொழுகைக்கு எவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க என்பதற்கு இந்த செய்தி ஒரு மிக பெரும் சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப இந்த நிகழ்வுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்களுக்கு என்னது, பள்ளி மஸ்ஜிதுக்கு வரவே முடியாத அளவுக்கு பலவீனம் முற்று விடுகிறார்கள். அதன் பிறகு 3 நாட்கள் நபி அவங்க வரவே இல்லை. சரிங்களா? 3 நாள் ரசூலுல்லாஹ் திங்கட்கிழமை மரணிச்சாங்கன்னு வைங்களே, திங்கள் மரணிக்கிறாங்கடா, அப்ப ஞாயிறு சனி வெள்ளி 3 நாட்கள் என்ன செய்யல, நபி அவர்களுக்கு வர முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலை என்ன செய்கிறது, அவ்வளோ பலவீனம் அடைகிறது என்பதை பார்க்கிறோம். எனவே அருமையான சகோதரர், இந்த நாட்களில் எல்லாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு தொழுகை இமாம செய்து கொண்டிருக்கிறாங்க, தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்போது நாம் இதில் இன்னொரு ஒரு செய்தியை பாருங்க. அதாவது இந்த செய்தி எங்கு வருகிறது என்றால் புகாரிலும் வருகிறது, முஸ்லீமிலும் வருது. புகாரில் 681, முஸ்லீமில் 419. அதாவது இப்போ திங்கட்கிழமை நாள், அந்த திங்கட்கிழமை நபி அவங்க மரணிக்கக்கூடிய அந்த கடைசி நாள், அந்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஃபஜ்ருடைய தொழுகையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இமாம செய்து கொண்டிருக்கின்ற போது நபி அவர்கள் வந்து வீட்டில் அந்த திரையை வந்து அகற்றுகிறார்கள். இப்போ திரையை அகற்றிய உடன் அதாவது சஹாபாக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைக்கு வரப்போறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைக்கு தான் வரப்போறாங்க அப்படி என்று நினைக்கிறாங்க. அதாவது சஹாபாக்களை பொறுத்தவரையில அவங்களோட முகமெல்லாம் அப்படி மலர்ச்சி அடைகிறது. நபி அவங்கள பார்த்த உடனே அவங்களோட முகமெல்லாம் அவ்வளோ என்ன செய்யுது, சந்தோஷப்படுகின்றன. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி, அப்படி ஒரு மகிழ்ச்சி சஹாபாக்களுக்கு ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் வரதான் போறாங்க என்று நினைக்கிறாங்க. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அப்படி ரசூலுல்லாஹ் வருவாங்க என்பதற்காக அவங்களும் கொஞ்சம் பின்னால் போறதுக்கு நினைக்கிறாரு. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கண்டா, தனது கையால் சைகை செய்து சொல்கிறார்கள், நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகையை நடத்துங்க என்று சைகை செய்தவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வாறு சைகை செய்துவிட்டு என்ன செய்கிறாங்க, அப்படி திரையை போட்டுடுறாங்க. அதுதான் நபி அவங்க மரணிக்கக்கூடிய அந்த நாள், கடைசி நாள் அது. புரியுது அவங்க சொல்றது? இது ஒரு செய்தி. இதில் மற்றும் ஒரு செய்தியில் வருகிறது என்னவென்று சொன்னால், கூடுதலான தகவலாக, அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு அந்த திரையை அகற்றினாங்க. அவர்கள் சஹாபாக்கள் இப்படி தொழுகையில் இருக்கிற காட்சியை பார்த்து நபி அவர்கள் என்ன செய்கிறாங்க, அப்படி அவங்களோட முகம் மலர்ச்சி அடைகிறது. நபி அவங்களோட முகம் அப்படி மலர்ச்சி அடைகிறது. நபி அவங்க புன்முறுவல் பூக்குறாங்க. எனவே இந்த காட்சி அல்லாஹ்வுடைய தூதருக்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை ஏற்படுத்திய காட்சியாக இருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப எதை விரும்பினாங்க என்றால், தொழுகையை எனது உம்மத், எனது சமுதாயம் இப்படி ஒற்றுமையாக ஒரே அணியில் இருந்து இப்படி தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த காட்சியை அவங்க பார்த்து அவங்க சந்தோஷப்படுகிறார்கள். பட் அந்த வேதனையான நிலையில கூட திரையை அகற்றி எதை பார்க்க விரும்புகிறாங்க? மக்கள் தொழுவதை பார்க்க விரும்புகிறார்கள். சுபஹானல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துல தொழுகை எவ்வளவு ஒரு விருப்பமான அமல். சுப்ஹானல்லாஹ், தொழுகை எவ்வளவு ஒரு விருப்பமான அமல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம், யா பிலால் அகிமிஸ் ஸலா அரிஹ்னா பிஹா. பிலாலை நீங்கள் தொழுகைக்காக இகாமத்து சொல்லுங்கள். அரிஹ்னா பிஹா, தொழுகையின் மூலம் தான் நாம் நிம்மதி பெறுகிறோம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் தொழுகை எவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு அமலாக அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வில் இருந்தது. எந்த அளவுக்கு சொல்றாங்க, தொழுகைக்கு இகாமத்து சொல்லுங்கள், நாம் தொழுகையின் மூலம்தான் நிம்மதி பெறுகிறோம். அல்லாஹு தஆலா எதில் நிம்மதியை வைத்திருக்கிறான் மூமின்களுக்கு? எதில் நிம்மதியை மூமின்களுக்கு வைத்திருக்கிறான்? தொழுகை. அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய அமல்கள்ல மிக உன்னதமானது தொழுகை. அல்லாஹுவை நாம் நினைவு கூறக்கூடிய அமல்கள்ல மிக உன்னதமானது தொழுகை. நாங்கள் ஒரு ஹதீஸை படிச்சோம் தானே, அதாவது 360 சதக்காக்களுக்கு நிகரானது எது? துஹாவுடைய 2 ரக்காத்துகள்.
அதாவது அந்த 2 ரக்காத்துகள் 360 சதக்காக்களுக்கு நிகரானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால், தொழுகை என்ற அமலுக்கு இபாதத்துக்குள்ள எல்லாம் அதில் வந்துடும். குர்ஆன் ஓதுதல், திக்ருகள், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய திக்ருகள், பிரார்த்தனைகள், அசைவுகள் எல்லாம் உள்ளடக்கியதுதான் தொழுகை. சுப்ஹானல்லாஹ். எனவே அவ்வளவு உயர்ந்த ஒரு இபாதத் தொழுகை. 360 சதக்காக்களுக்கு நிகரானதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா அப்ப எவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு அமல் தொழுகை. புரியுதா அவன் சொல்றது? அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்றான்? அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலம் தான் நிம்மதி பெறுகின்றன. உள்ளத்துக்கு நிம்மதி மூமின்களுக்கு எதில் இருக்குது? அல்லாஹுவை நினைவு கூறுவதில். அல்லாஹ் சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலம் தான் உள்ளங்கள் நிம்மதி பெறுகின்றன. நாங்கள் நிம்மதியை வேறு எங்கு தேடி நமக்கு கிடைக்காது அருமைச்சவர். நிம்மதி அல்லாஹ் எங்கு வைத்திருக்கிறான்னு பாருங்க. இப்போ பாருங்க, தொழுகைக்கான அழைப்பு ஹய்ய அலல் ஃபலாஹ். நாங்கள் வெற்றியை வந்து எங்கெல்லாம் தேடுகிறோம், வெற்றியையும் நிம்மதியையும் நாம் எங்கெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். எப்படி அழைப்பு வருகிறது? வெற்றிக்கு விரைந்து வாருங்கள். ஹய்ய அலல் ஃபலாஹ். ஃபலாஹ் என்ன? வெற்றி. வெற்றிக்கு நீங்க வெற்றியின் பால் விரைந்து வாருங்கள். எனவே நமது வெற்றி அல்லாஹ் தொழுகையில் வைத்திருக்கிறான். நமது வெற்றியை அல்லாஹ் தொழுகையில் வைத்திருக்கிறான். நாங்கள் வெற்றி எங்கெல்லாம் தேடி அலைகிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா.